ஏன் அப்போ லாஸ்ட் டேட் ஆயிடுச்சு போகுது.
வணக்கங்க. நாங்கள் வந்து இங்கே திருவொற்றியூர் கொலத்தாண்டை இருக்குது, தேரடி கொலத்தாண்டை விஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
இல்ல ஃபார்ம் தாங்க
எப்படி பார்த்தாலும் 3 மணி நேரமாக உக்காந்துருக்கோம்.
ஆமாம்மா, ஆமா ஆமா
3 மணி நேரமாக உக்காந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும். இந்த முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இருந்தால் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
அக்கா
இங்கே பாருங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் கலெக்டர் ஆஃபீஸில் ஃபார்ம் வாங்கி எல்லாமே ஃபில்லப் பண்ணி இதுக்கு சுற்றி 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 இதையும் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ சைன் வாங்கணும்னு வந்து உக்காந்து இருக்கும்போது இங்கே வந்து ஆஃபீஸு பூட்டி இருக்கு.
பயம் இல்ல, டாக்டர் மாஸ்டர் கேட்கறாங்க. அது பிஎஸ்சி அது பிஎஸ்சி நர்சிங் படிச்சு போலாமே.
ஆஃபீஸு பூட்டி இருக்கு.
நர்சிங்
3 மணி நேரமாக உட்காந்துருக்கோம். அங்கே போய் நகராட்சி, நம்ம தேரடியில் இருக்கிற நகராட்சியில் போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கே போய் நீங்கள் சைன் வாங்குங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இதுவும் நல்ல வேலை தான். எது
இங்கே வந்து சைன் வாங்கலான்னா ஆள் இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டால் எப்போ வருவாங்கன்னு தெரியாதுன்றாங்க. இப்போ நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும்.
வீட்டுக்கு போட்டு 1000 ரூபாய் சொல்றாங்க.
தலைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் எடுத்துட்டு அட்மிஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா, வயசானவங்க வீட்டுல போய்
யார் ஆல்ரெடி நாங்கள் உட்காந்துருக்கும் போதே எத்தனையோ பேர் வந்துட்டு கேட்டு கேட்டும் போயிட்டாங்க. ஆள் வர மாதிரி தெரில.
சொன்னாங்க.
இப்படி ஒரு கவர்மெண்ட் வேலை இப்படி செஞ்சாங்கன்னா அப்புறம் சம்பளம் மட்டும் கரெக்டாக 1ஆம் தேதி வாங்கணும்னா அப்போ இப்படி ஒரு கவர்மெண்ட் வேலை செஞ்சாங்கன்னா எப்படி சார் ஆகுது? இதுக்கு யாருமே ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையா? வருஷக்கணக்கா இப்படிதான் போயிட்டு இருக்கு. எதுக்குமே ஒரு அவசரத்துக்கு வாங்குறதுக்குனா கூட இல்ல ஆளுன்னா எப்படி ஆகுது?
பிஎஸ்சி நர்சிங் கூட சூப்பர்.
இதுக்கு எதனா ஒரு முடிவெடுங்க தயவு செய்து. நாங்க அங்க போய் கேட்டா இங்க போங்கன்னு அனுப்புறாங்க, இங்க வந்தா ஆள் இல்ல, நாய் மாதிரி உட்காந்து கிடக்குறோம். இப்படி இருந்தா எப்படி ஆகுது சொல்லுங்க சார்.
நான் கேட்டு போன வாயில போயிருக்காரா?
பாருங்க, நீங்களே பாருங்க, நாங்க சொல்றது பொய்யானா நீங்களே பாருங்க.
ராமகிருஷ்ணா சொல்லுங்க.
இங்க பாருங்க,
சொல்லிடுங்க ஒரு வார்த்தை.
பூட்டி இருக்கு. இதுக்கு என்னதான் ஒரு வழி? இப்படிதான் உக்காந்து உடம்பு சரியில்லாத காப்பீடு திட்டம் இருந்தா தான் பாப்போம்னு ஹாஸ்பிட்டல் இருந்து அனுப்புறாங்க. காப்பீடு திட்டமும் இல்லைன்னும் போது நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல, மயிலாப்பூர் அந்த இதுதான் கண்ணகி.
எதனா ஒரு வழி செய்யுங்க சார், ப்ளீஸ்.